பாஷா அனைத்து போட்டித்தள சங்கத்துடைய தலைவராக இருக்கும் நடராஜ சுப்பிரமணியன் தமிழ்நாடு போட்டித் தேர்வு பணியாளர்கள் சங்கம் வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வழியில் தமிழ் வழியில் பயின்ற வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே தமிழ் வழியில் பயின்ற தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களின் மதிப்பெண் குறைத்திடாதி டி என்பிஎஸ் டிஎன்பிஎஸ் நன்முறையில் தேர்வு எழுதிய தேர் எழுதிய தமிழ் வழி தமிழர் வழி தேர்வர்களுக்கு தேர்வர்களுக்கு மதிப்பெண்ணை மதிப்பெண்ணை வழங்கிவிடு விடு வழங்கிவிடு விடு ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் எழுதியவர்களுக்கு எழுதியவர்களுக்கு தந்த

கோரிக்கைகளை கோரிக்கைகளை நியாயமான முறையில் நியாயமான முறையில் போராடும் எங்களுக்கு எங்களுக்கு நியாயத்தை வழங்கிடு நியாயத்தை வழங்கிடு பேசி கடந்த கால கடந்த கால முறைகேடுகள் அனைத்தையும் அனைத்தையும் கலந்திடு எத்தனையோ எத்தனையோ முறைகேடுகள் நடந்துட்டது அதனையும் அதனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் அதனையும் அதனையும் நியாயமான முறையில் நியாயமான முறையில் தீர்வை அளித்திட தீர்வை அளித்திட விரைந்து எங்களுக்கு விரைந்து எங்களுக்கு நியாயத்தை அளித்திட நியாயத்தை அளித்திட எத்தனையோ கிராமத்து மக்கள் எத்தனையோ கிராமத்து மக்கள் வாழ்க்கையை தொலைத்து வாழ்க்கையை தொலைத்து இந்த தேர்வை எழுதுகிறார்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கும் நியாயத்தை தந்திடுக்கீட்டை பெண்களுக்கு ஆணுக்கு சமமாக ஆணுக்கும் சமமாக பெண்களுக்கும் இடஒதுக்கீட்டை தந்திடு பெண்களுக்கும் இடஒதுக்கீட்டை தந்திடு இருபது சதவீதம் தமிழ் மொழி இடஒதுக்கீட்டை இருபது சதவீதம் தமிழ்

பணியிடங்களை பணியிடங்களை வெளியிட்டு வெளியிட்டு எங்களுக்கும் வாய்ப்பை எங்களுக்கும் வாய்ப்பை தந்திடு மற்ற மாநிலங்களில் மற்ற மாநிலங்களில் உள்ளது போல் உள்ளது போல் குரூப் ஒன் தேர்விற்கு குரூப் ஒன் தேர்விற்கு இருக்கு வயது உச்ச வரம்பை வயது உச்ச வரம்பை நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கிடு நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கிடு சமூக நீதியின் பிறப்பிடமே சமூக நீதியின் பிறப்பிடமே சமூக நீதியின் பாதுகாவலரே சமூக நீதியின் பாதுகாவலரை எங்களுக்கும் எங்களுக்கும் சமூக நீதியில் சமூக நீதி நாற்பத்தி ஒன்பது வயதாக நாற்பத்தி ஒன்பது வயதாக உயர் திடுக உயர் திடுக உயர் திடுக உயர் திடுக காலம் எல்லாம் கவலைப்பட்டு காலம் எல்லாம் கவலைப்பட்டு காலம் எல்லாம் கவலைப்பட்டு காலம் எல்லாம் கவலைப்பட்டு வாழ்க்கையை தொலைத்திட்ட வாழ்க்கையை தொலைத்திட்ட எத்தனையோ பட்டதாரிகள் எத்தனையோ பட்டதாரிகள் இன்னல் பட்டு அழிகின்றார்கள் இன்னல் பட்டு அழிகின்றார்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு நன்முறையில் தேர்வை நடத்தி நன்முறை தந்திடு தமிழ்நாடு அரசு போட்டி தேர்வுக்கு தேர்வுகள் சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்து வந்திருக்கும் தேர்வுகளுக்கு முதற்கன் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மீடியா நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தேர்வினை பொறுத்த கடந்த இருபத்தைந்து வருடங்களாக நிறைய ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும் எந்த ஊழல் வழக்கு கூட இதுவரைக்கும் நிறைவு பெறவில்லை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஊழல் வழக்கை சரியாக விசாரிக்காமல் அரசாங்கம் தட்டிக்கொளுத்திக் கொண்டே இருக்கிறது இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்டுள்ளபடி டிஎன்பிஎஸ் நடைபெறக்கூடிய ஊழலை விசாரிப்பதற்கு தனிநபர் குழு அமைக்கப்படும் என்று நம்முடைய முதல்வர் தெரிவித்திருந்தார் அந்த தனிநபர் குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு சமமான வாய்ப்பினை டிஎன்பிசி வழங்க வேண்டும் ஒரு குரூப் ஃபோர் தேர்வு என்றால் பொது ஆங்கிலம் கிடையாது அப்படிங்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து சொல்கிறாங்க ஒரு குரூப் டூ தேர்வு என்றால் பொது தமிழ் கேள்விகளை கடினமாக கேட்போம்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க தமிழ் மடியமோ ஆங்கில மடியமோ அனைவரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேர்வுகள் என்பதை டிஎன்பிசி புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு தேர்வில் ஒரு ஊழல் நடைபெற்றது என்று ஒரு குற்றச்சாட்டு எளிமையில அந்த ஊழலை நாம் விசாரிக்க வேண்டும் பட் டிஎன்பிசி இதுவரைக்கும் அதை செய்கிறதே கிடையாது கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூ ஏ தேர்வில் ஒரு சமமற்ற முறையில் நடைபெற்ற ஒரு தேர்வு தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட ஒரு போர் என்பதை நாம் கூறுகிறோம் இருநூறு கேள்விகள் சமமான கேள்விகளாக இருக்க வேண்டும் அதில் இருக்கக்கூடிய ஒரு அறுபது அறுபது கேள்விகள் லாங்குவேஜ் பேப்பர் சொல்லி சொல்கிறோம் தமிழ் கேள்விகளை அறுபதுக்கு நாற்பது கேள்விக்கு மேலே யாருமே சரியாக எழுத முடியாதபடி இந்த குற்றச்சாட்டு வந்து நாங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா கடந்த பத்து வருடங்களாக கடந்த ஐந்து வருடங்களாக கடந்த மூன்று வருடங்களாக பல முறை இன்டர்வியூ பேருக்கிறாங்க குரூப் ஒன் இன்டர்வியூ பேர் இருக்கிறாங்க குரூப் டூ இன்டர்வியூ பேர் அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது தமிழ் கேள்விகளை அறுபது கேள்விக்கு நாற்பது கேள்விக்கு மேலே யாருமே எழுத முடியல இங்கே வந்திருக்கிற தேர்வுகளை கேட்டாலே உங்களுக்கே நல்லா தெரியும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து தமிழ் தேர்வு அந்த கேள்வித்தாளர்களை கஷ்டமாக பண்ணனும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் டிஎன்பிசி வந்தது தமிழ் மீடியம் தேர்வுகள் குரூப் ஃபோர் மட்டும்தான் எலிஜிபிளா குரூப் டூ குரூப் ஒன் போன்ற அதிகாரிகளாக தமிழ் மீடியம் தேர்வுகள் ஆகக்கூடாது என்று டிஎன்பிஎஸ் நினைக்கிறதா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த முறை நடைபெற்ற அந்த குரூப் டூ தேர்வாக இருக்கட்டும் அதற்கு முன்னே நடைபெற்ற ஒரு குரூப் டூ தேர்வா இருக்கட்டும் ஊழல் மிகவும் மணிந்து காணப்படுகிறது ஒரு குரூப் டூயே தேர்வில் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாத ஒருத்தர் குரூப் டூ தேர்வில் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணுறாரு அப்படின்னா இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இரர் கிடையாது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாக ஒரு குறைபாடு கிடையாது அந்த நிர்வாக குறைபாடு என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் அந்த நிர்வாகம் யார் கையில் இருக்கிறது டிஎன்பிசி கையில் இருக்கிறது ஒருத்தர் வந்து கற்று கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதுறாரு நீங்கள் ஒரு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறீங்க நீங்கள் ஐம்பது நாளில் பண்ணுறீங்க அறுபது நாள் பண்ணுறீங்க என்று பெருமைப்பட்டு கொள்கிறீர்கள் பட் அந்த ரிசல்ட் நூறு சதவீதம் எந்தளவுக்கு உண்மையானது நேர்மையானது நியாயமானது என்பது டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து நிறைவு கூற வேண்டும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தான் எக்ஸாம் நடத்துறாங்க ஒரு யூபிஎஸ்சி சேர்மனுடைய ஒரு மருமகன் வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணா யூபிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க உடனடியாக விசாரிப்பாங்க பட் கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி தலைவருக்கு மருமகனாக வரக்கூடிய ஒருத்தர் குரூப் ஒன் தேர்வில் பாஸ் பண்ணுறாரு இதெல்லாம் பல முறை நடந்திருக்குது இந்த முறைகேட்டை நாம் ஏன் கண்டிக்கிட்டோம் என்றால் இங்கே தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவருமே கிராமப்புறத்தை சேர்ந்த ஏழை எளிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவர்களுக்கு ஒரு வேலை கிடைச்சது அப்படின்னா அவங்க அவங்க லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகும் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரூப் ஃபோர் தேர்வாக இருக்கட்டும் குரூப் டூ தேர்வா இருக்கட்டும் ஒரு எஸ்ஐ தேர்வாக இருக்கட்டும் நீங்க எல்லாம் அந்த எஸ்ஐ தேர்வு முறைகேட்டை விசாரிக்க சென்ற ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிர்வாக செய்கீடுகள் முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசாங்கத்தின் கவனத்துக்கு நாங்க எடுத்துக்க சொல்றோம் அப்படின்னா தமிழ் தேர்வுகள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பதிவு பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது நல்லது நம்ம இல்லைன்னு சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்துடுறாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அனைத்து அலுவலகங்களும் பெண்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக காணப்படுகிறது ஆண்களுக்கு தான் இன்னைக்கு வேலை இல்லை உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னு நல்ல மதிப்பெண் படுத்தும் ஆண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை ஸோ ஆணுக்கு பெண் சமம் பெண்ணுக்கு ஆண் சமம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் போயிடுச்சு ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறத நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம் எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் ஆண்கள் ஐம்பது சதவீதம் பெண்கள் என்ற ஒரு ஈக்குவாலிட்டி டிஎன்பிசி மெயின்டெயின் பண்ணணும் ஆனால் அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா பையன் என்ன வேலை பார்க்குறான் பொண்ணு என்ன படிச்சிருக்கு கேட்குறாங்க இன்னைக்கு பையனுக்கு வேலையே இல்லை அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் இட ஒதுக்கீடு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த நேரத்தில் அரசாங்கத்தின் நாங்க முன்வைக்கிறோம் நன்றி அதிகாரிகளை பல முறை சந்திச்சிருக்கிறோம் பல முறை சந்திச்சோம் அதிகாரிகளை சந்திச்சு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல நீங்க வந்து இந்த தமிழ் மீடியம் தேர்வுகளுக்கு அநீதி என்பது இன்றைக்கு நேற்று நடப்பதில்லை உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு தமிழில் எழுதக்கூடிய தேர்வுகளை விடைத்தாள்களை நீங்க வந்து சரியான தமிழ் ஆசனங்களை கொண்டு நீங்க அதை வந்து கரெக்ட் பண்ணணும் அந்த பேப்பரை வேலியூஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம உயிர் இது மட்டுமே சொல்லியிருக்குது அண்ட் வேலியூஷன் நீங்கள் வேலியூஷன் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் வேலியூஷன் பண்ணுறீங்க செகண்ட் வேலியூஷன் பண்ணுறீங்க அந்த வேலியூஷனுக்கு என்ன கீ அப்படிங்கிறது டிஎன்பிசி விளையாட வேண்டும் இன்றைக்கி ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டோம் அப்படின்னா முப்பது நாள் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் வெப்சைட்டில் பாருங்கிறாங்க மொத்தமாக அந்த மூணு மாதத்துக்குள்ளே எல்லாத்துக்கும் வேலை கொடுத்து அனுப்பிடுறாங்க வேலை கொடுத்து அனுப்பினதுக்கப்புறம் ஆர்டியில் பேப்பர் வாங்கி பசங்க என்ன பண்ண முடியும் இரநூறுக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் ஆவரேஜ் எவ்வளவு நூற்றி எழுபத்தஞ்சு அந்த ஆவரேஜ் கூட தப்பாக போட்டுருக்காங்க டிஎன்பிசி நூற்றி நாற்பதுன்னு போட்டு மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் கன்சர்வேட் உதவி வன பாதுகாவலர் செலக்ட் பண்ண முடியாம அவர் இதே வச்சுட்டாங்க முறைகள் தொடர்ச்சியாக முறைகள் இருபத்தி ஐந்து வருடங்களாக இதெல்லாம் டிஎன்பிசி கவனத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி நம்பி மட்டுமே படிக்கிறார்கள் எத்தனை முறைகள் நடந்தாலும் எத்தனை இரகலாட்டை இருந்தாலும் டிஎன்பிசி நம்பி தான் மாணவர்கள் படிக்கிறாங்க அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் முறையிட்டோம் அரசியல் தலைவர்களை சந்தித்து நாங்கள் முறையிட்டோம் இனி வரும் காலங்களிலாவது இந்த அனைத்து தவறுகளும் டிஎன்பிசி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மாணவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் இது முழுக்க அதிகாரிகள் மீது தான் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் ஏனென்றால் அரசியல் தலைவர்களை பொறுத்தளவு இன்னைக்கு திமுக அரசாங்கம் வந்திருக்குது அப்படின்னு திமுக அரசாங்கம் டைரக்டா டிஎன்பிசி அளவு எதுவுமே தலையிடுறது கிடையாது அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது ஒரு சில ஊழல்கள் நடந்துச்சு முறைகள் நடந்துச்சு உடனடியாக விசாரிப்பதற்கு அன்றைய அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் அன்னைக்கு உத்தரவிட்டாங்க சோ அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்குது அப்படின்னா ஒரு இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லணும் ஒரு முக்கோண காதல் கதை மாதிரி அதாவது டிஎன்பிசி ஒரு பக்கம் பயிற்சி மைய மாஃபியாக்கள் ஒரு பக்கம் பேப்பர் திருத்துறவங்க ஒரு பக்கம் இந்த மூணு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெக்ஸஸ் இருக்கு அதை வந்து ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு ஒருத்தர் என்னைக்குமே பிரியவே மாட்டாங்க இதே முதல்ல உடைக்கணும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் திருத்தும் பொழுது தவறு நடந்திருக்குன்னு ஏன் சொல்கிறோம் கடந்த காலங்கள் நடந்திருக்குது பத்திரிகைகள் செய்தி வெளியே வந்திருக்குது விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்குது ஸோ அப்படிங்கும்போது பேப்பர் வேல்யூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அண்ட் ரொம்ப முக்கியமாக எந்த தவறும் நடக்காது தமிழ் எழுதுனா என்ன ஆங்கிலத்தில் எழுதுனா எந்த மொழியில் எழுதினாலும் மதிப்பெண் வழங்க வேண்டும் நீங்கள் வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக தொண்ணூறு பேர் வந்து குரூப் ஒன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிருக்கிறாங்க இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ் மொழி இடஒதுக்கீடு இருபது சதவீதம்னா பதினெட்டு பேர் அந்த பதினெட்டு பேரில் ரெண்டு பேர் கூட தமிழில் எழுதி டெப்டி கலெக்டர் ஆகலை தமிழில் எழுதி டிஎஸ்பி ஆகலை தமிழில் எழுதி ஏடி பஞ்சாயத்து ஆகலை நம்ம நாட்டில் தமிழில் எழுதி ஒருத்தர் ஐஏஎஸ் ஆக முடியுது நம்ம நாட்டில் தமிழில் எழுதி ஒரு ஐபிஎஸ் ஆக முடியுது ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ் மாநிலத்தில் இருந்து கொண்டு தமிழில் எழுத ஒரு டெப்டி ஆக முடியல தமிழ் எழுத ஒரு டிஎஸ்பி ஆக முடியலைன்னா அந்த இடஒதுக்கீடு யாருக்கு செல்கிறது தமிழில் எழுதினால் மட்டுமே தமிழ் மொழியை இடஒதுக்கீடு என்ற ஒரு அரசாணையை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் தமிழ் முடியும் சர்டிபிகேட்டை வந்து வாங்கிடுறாங்க ஆங்கிலத்தில் எழுதுறாங்க நம்ம இங்க பசங்களை குற்றம் சொல்ல முடியாது ஏன்னா வேறு வலியில்லை பசங்க அந்த நிலைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் தமிழில் எழுதி வேலை வாங்க முடியவில்லை என்றால் தமிழ் எழுதினா மதிப்பெண் வழங்க முடியவில்லை என்றால் நாளைக்கு ஆஃபீஸில் போய் தமிழில் எப்படி எழுதுவாங்க அப்ப ஒட்டுமொத்தமா ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆபிஸுக்கு ஒருத்தர் போறாரு ஒரு ஏழை விவசாயி போறாருன்னா அவர் என்ன மனு இங்கிலீஷ்ல கொடுப்பாரு தமிழ் தான் கொடுப்பாரு அப்படி இருக்கும் பொழுது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஆங்கிலம் நம்ம அவசியம் நம்ம வேணாம்னு சொல்லல நீங்க ஆங்கிலத்தில் எதுனா மதிப்பெண் கொடுங்க நாங்க வேணாம்னு சொல்லல தமிழ்ல எழுதுன்னா ஈக்குவலான மதிப்பெண் கொடுக்கணும் தமிழ்ல எழுதும் அந்த பேப்பர் தொடரதே கிடையாது தமிழ் கேள்விகள் கஷ்டமா கேட்க முடியுது தமிழ் மொழியின் தேர்வில் எங்கேதான் போவாங்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வானியது தான் ஆங்கில நாடு அரசு பணியாள தேர்வெலாம் கிடையாது அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதமான முறைவேட்டுக்கும் ஒரு முடிவு கட்ட விதமாக டிஎன்பிஎஸ்சி தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களின் கோரிக்கை ஏற்க வேண்டும் என்பது எங்களை முக்கியமான கோரிக்கை தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டி தேர்வு சங்கத்துடன் சார்பாக இன்று நடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டம் அறவடியில் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய பல பகுதியில் இருந்து பல இருந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரி போன்ற இருந்து மாணவர்கள் வந்திருக்கிறாங்க அவர்கள் மிகவும் கவலை தூர்ந்த வண்ணமாக வந்திருக்கார்கள் அவர்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்னன்றதை நண்பர் நடராஜ் அவர்கள் சொன்னார்கள் இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு கோரிக்கை பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்துட்டு இருக்கோம் இது அரசனுடைய கவனத்தில் போய் சேரல அனைத்து விதமான அமைச்சர்களை அதிகாரிகளை சந்திச்சாச்சு ஆனால் இது வந்து முதலமைச்சரோட காதுகளை போய் சேரல என்ன விஷயம் சொன்னாக்கா இன்னைக்கு நம்ம வந்து திராவிட மாடல் திராவிட மாடல் திராவிட சீர்திருத்தம் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்காங்க ஆனால் இதனுடைய முக்கிய சாராம்சம் வந்துட்டு சமூக நீதியை வந்து பாதுகாக்க முடியல சமூக நீதி ஒரு சில விஷயத்தில் பாதுகாக்க முடியல என்ன விஷயம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்களுக்கு மேலாக பனிரெண்டு மாநிலங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரூப் ஒன் தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய இந்த டெப்டி கலெக்டர் டெப்டி சூப்பரண்டா போலீஸ் அது மாதிரி நல்ல ப பதவிகள் இருக்கக்கூடிய அந்த போட்டி தேர்வுகள் வயது உச்ச வரம்பு பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ளது ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் ஐம்பத்தி ஒன்று வரை வரைக்கும் உள்ளது மற்ற தெலுங்கானா போல மாநிலத்தில் நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளது இது இதை வந்து இப்போ நம்முடைய சமூக நீதி பாதுகாப்பு அதாவது சமூக நீதி பாதுகாத்து சமூக நீதியை வந்து உலகுக்கே நான் வந்து நம்ம எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாநிலம் வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து பின்தங்கி இருக்குது இதை பல முறையும் நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம் அனைத்து விதமான அமைச்சர்கள் சந்தித்ததும் ஐஏஎஸ் ஆஃபீஸு சந்திச்சுட்டோம் டிஎன்பிசி சேர்மனையும் சந்திச்சிட்டோம் இதனுடைய விஷயம் வந்து சரியான முறையில் முதலமைச்சரோட காதில் போல ஏன் சொன்னக்கா அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா இது கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுறாங்க நானும் நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டமைப்பு சாராக கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக வேண்டி பல முறையில் வந்து கஷ்டப்பட்டுட்டோம் சந்திக்கவே முடியல அவரை நெருங்கவே முடியல முதலமைச்சர் வந்து இப்போ பல விஷயங்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க நீங்கள் லேசான முறையில் என்ன நெருங்கலாம்னு சொல்கிறாங்க எங்களால் நெருங்கவே முடியலை கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதுமாக அறுபது லட்சம் தேர்வர்கள் இருக்காங்க அறுபது லட்சம் தேர்வு இருக்காங்க அனைத்து அனைவரும் பெரிய பணக்காரர்கள் இல்லை எல்லாமே ஏழை விவசாயிகள் அவருடைய மகன்கள் கூலி வேலை செய்யக்கூடியவங்க விடோக்கள் அதாவது விதவைகள் மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றவர்கள் இத்தனை பேர் வந்து இந்த தேர்வு எழுதிட்டு இருக்காங்க அவங்களுடைய கனவாக நினைச்சிட்டு இருக்காங்க ஆனால் இப்போ இங்கே நம்ம வஞ்சிக்கப்படுது குருப் தேர்வுடைய வயது உச்ச வரம்பு முப்பத்தி ஏழும் பிளஸ் ரெண்டு வயது கொடுத்துருக்காங்க அதாவது முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க வரக்கூடிய அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு அந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா அடுத்த ஆண்டோட முப்பத்தி முப்பத்தி ஒம்போதுன்றது முப்பத்தி ஏழு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அதனால மிகவும் இது வந்து கவலை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இதனால இதை முதலமைச்சருடைய காதுகளில் போய் சேர்ந்து சொன்னாக்கா ஐயா முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு கோரிக்கை உங்களுடைய பாதங்களை தொட்டு நாங்கள் கேட்குறோம் எத்தனை தேர்வர்கள் அவருடைய வாழ்க்கை இதுதான் நினச்சி உட்காந்துட்டு இருக்காங்க தயவு செய்து எங்களை கூப்பிட்டு பேசுங்கள் இல்லை நாங்களே வரோம் வந்து பேசுகிறோம் எங்களுடைய கோரிக்கைகளையும் கொஞ்சம் நிறைவேற்றுங்க அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு இருமுறை வந்து வயது உச்சரம்பு உயர்த்தினீர்கள் ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்போ கொடுத்துருக்கீங்க ஐம்பத்தெட்டு வரைக்கும் இப்போ வயது வரம்பு கொடுத்துருக்கீங்க ஆனால் எங்களுக்கு எந்த விதத்தில் வந்து இருக்கோம் அதான் தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் கேட்குறலாங்க தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் உங்கள் வேலைய கேட்கல எங்களுக்கு வந்து ஒரு போட்டி தேர்வு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பை தான் கேட்குறோம் நாங்கள் வேலை கேட்கவே இல்லை வாய்ப்பு கேட்குறோம் எங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு வந்து திறமை இருந்தால் நிச்சயமாக அந்த பதவிக்கு போவோம் சமுதாய பணி செய்கிறதுக்கு ஒரு நோக்கமாக நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம் சமுதாய பணி செய்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கோம் தயவு செய்து முதலமைச்சர் ஐயா அவர்களை உங்களை மன்றாடி கேட்குறோம் நாங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க டிஎன்பிசி நடத்தக்கூடிய குரூப் ஒன் தேர்வு வயது உச்ச உரம்பு நாற்பத்தி ஒன்பதாக ஆக்கி எங்களுக்கு தந்தருள்க இந்த நடக்கக்கூடிய அந்த நடப்பாண்டிலேயே இந்த தேர்வுலேயே எங்களுக்கு அறிவிச்சு கொடுத்தீங்கன்னாக்கா மிக மிக நன்மையாக இருக்கும் அதனால மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக எங்கள் சார்ப வைக்கிறோம் மேலும் நம்ம இன்னொரு குறிகையா இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது இந்த பெண்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீட வந்து சரியான முறையில் பயன்படுத்தல அதாவது ஆண்களுக்கு சமமாக கொடுங்கன்னு கேக்குறோம் ஆண்களுக்கு சமமாக கொடுங்க குறைந்தபட்சம் ஆண்களுக்கு சமமாக கொடுங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான முறையில் வந்து இடஒதுக்கீடு கொடுங்க கேக்குறோம் அது கூட வந்து பயன்படுத்திக்கல அதாவது நீங்க வந்து டிஎன்பிஎஸ் சார்பா வந்து நம்ம என்ன சொல்றோம் எத்தனை விஷயம் சொல்லுனகா அவங்க என்ன சொல்றாங்க லேசான முறையில் தட்டி கடிச்சுறாங்க லேசான முறையில் தட்டி கடிச்சுறாங்க இது வந்து கொள்கை முடிவுன்னு சொல்லிடுறாங்க అలా அங்க போய் கேட்டாக்கா அமைச்சர் முதலமைச்சருடைய அந்த தனிப் கேட்டாக்கா அவங்க என்ன சொல்றானகா டிஎன்பிஎஸ்சி வந்து அட்டானமஸ் பாடி தனிப்பட்ட ஒரு செயலாக்கும் அதனால அவங்க தான் செய்யணும் சொல்றாங்க இது ரெண்டு பேரும் எங்களுக்கு எங்களை பால் ஆடிட்டு இருக்காங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க நாங்க என்ன பண்றது தெரியாம வந்து விழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் எங்களுடைய வயது கடந்து எங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சு உட்காந்துட்டு இருக்கோம் முதலமைச்சர் ஆகிய அவர்களை எங்களை ரொம்ப எங்க மேல வந்து பாசத்தை காட்டி நீங்க எவ்வளவு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்க மாணவர்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்க தயவு செஞ்சு எங்களுடைய கோரிக்கையாக இதை எடுத்துக்கோங்க ஏத்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இதனால எங்களுக்கு எங்களுடைய சந்ததிகள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு